உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போகிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து வெற்றி பெற போகிறோம். கூட்டணி மிகப்பெரிய பலமான கூட்டணி அமைக்கிறோம், நம்ம வெற்றி பெற போகிறோம். அதில் வந்து அமைச்சரவையில் வந்து நம்ம பாஜகவுடைய எல்லா எம்எல்ஏக்களும் அமைச்சரவை இடம் பெற போகிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன அமைச்சரவை இடம் அப்படின்ற பற்றி நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வெளியிட்டிருக்கேன். அந்த வரிசையிலே இப்போது நம்முடைய கட்சியினுடைய முக்கியமான ஒரு எம்எல்ஏவாக மதுரை மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ராம பேராசிரியர் ராம சீனிவாசன் அவருக்கு வந்து நம்முடைய பாஜகவுடைய அமைச்சரவையில் நம்ம என்ன வந்து பொறுப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, அவர் வந்து ஒரு பேராசிரியர், அவர் வந்து அனுபவமிக்கவர், நல்ல பேச்சாற்றல் கொண்டவர், திறமை மிக்கவர். ரொம்ப வருஷமாக நம்முடைய சித்தாந்தத்துக்கு அவர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து அவரை கௌரவிக்க கௌரவிக்கும் விதமாக தகுதி வாய்ந்த அவருக்கு வந்து கல்வி அமைச்சர் அந்த துறையை வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ கல்வி அமைச்சராக நம்முடைய பாஜக கூட்டணி ஆட்சியில் அவர் வந்து பங்கு பெறப் போகிறார். ஏற்கனவே வந்து நான் அண்ணாமலைக்கு வந்து போலீஸ் அமைச்சர் நான் சொல்லிட்டேன். அண்ணாமலை முதலமைச்சர் கேண்டிடேட் தான் நான் முன்னிறுத்தணும்னு ட்ரை பண்ணேன். அண்ணாமலை அவர்கள் என்னை வந்து சந்திக்காததுனால பிரச்சனையாயிடுச்சு. இப்போது அவங்க தரப்புலேருந்து என்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாங்க, என்னை சந்திக்க அண்ணாமலை அவர்கள் வரப்போகிறதாக சொல்லி சொல்லியிருந்தாங்க தகவல். அது வந்து என்னுடைய பிஏ கிட்ட சொல்லி வர சொல்லியிருக்கேன். அண்ணாமலை எப்போ வருவார் என்னன்றதை வந்து அந்த டேட் வந்து அவங்க சொல்லுவாங்க. நான் வந்து அவரை வந்து வர சொல்லி அனுமதி கொடுத்தாச்சு. இப்போ அண்ணாமலை தரப்புலேருந்து என்னை நேரில் வந்து சந்தித்து அவருடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் போது அந்த கோரிக்கையை வந்து அவர் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால், நம்ம கட்சி கட்டுப்பாட்டை மீறாமல் நான் சொல்லக்கூடிய உபதேசங்களை கேட்டு கட்டுப்பட்டு நடந்தால் அவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பதவியை என்னை வந்து நான் வாங்கி கொடுப்பேன், பிரச்சனையே இல்லை. அவர் தலைவராக கொண்டு வர்றது எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு கஷ்டமே கிடையாது. நான் நினச்ச யாரை வேணாலும் எப்போ வேணாலும் தலைவராக்கிடுவேன். அதுக்கான காரணத்தை, சரியான காரணத்தை மோடி அவர்கள்கிட்ட சொல்லணும், அவ்வளோதான். இப்போ அதிமுக கூட்டணி இருக்கிறதுனால கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களை வந்து கூட்டணிக்குள்ளே எடப்பாடி சேர்க்கவே மாட்டார். இதுதான் இங்கே விஷயம். அப்போ எடப்பாடி இருக்கணும், அதிமுக கூட்டணி இருக்கணும். ஆனால் அண்ணாமலை வந்து பதவியில் வரணும்னா அது நான் சொல்கிற வியூகத்தின்படி தான் வர முடியும். இல்லைன்னா எடப்பாடி ஒரு காலம் அண்ணாமலையை தலைவராக ஒத்துக்கவே மாட்டார். அண்ணாமலை காரணம் காட்டித்தான் அவர் வந்து கட்சியை வந்து உடைச்சார். அண்ணாமலையை வந்து நீக்கினதுக்காகத்தான், நீக்கினா மட்டும்தான் கூட்டணின்னு சொன்னார். அவர் ஒரு டபுள் கேம் ஆடுறாரு, அண்ணாமலையும் டபுள் கேம் ஆடுறாரு. அதை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனால் என்கிட்ட இந்த மாதிரிலாம் இந்த டபுள் கேம் ஆடுற வேலைலாம் என்கிட்ட நடக்காது. நான் தெளிவாக கரெக்டாக அக்ரிமெண்ட் போட்டு எழுதி வாங்கிட்டு தான் இந்த வேலையை செய் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதில் வந்து மீறினா அவங்க மேலே சட்ட நடவடிக்கை பாயும், அவங்களால வந்து தப்பிக்கவே முடியாது. அதனால் மற்றவங்க மாதிரிலாம் சும்மா ஏமாற்றிட்டுலாம் செந்தில்குமார் மோடியை ஏமாற்றலாம், நீங்கள் அமித்ஷாவை ஏமாற்றலாம், நீங்கள் யாரை வேணால் ஏமாற்றலாம், கட்சியில் என்னெல்லாம் நீங்கள் ஏமாற்றவே முடியாது. எனக்கு தெரியும் ஒருத்தர் பார்த்தோன்னே என்ன பண்ண போகிறாங்க ஏதுன்ட்டு. அதனால் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பதவி கொடுக்கறத பற்றி நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்போ வந்து பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு கல்வித்துறை அமைச்சராக அவர் வந்து நான் பரிந்துரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மோடி அவர்கள் ஓகே பண்ணியாச்சு. அது விரைவில் வந்து மோடி அவர்கள் வரும்பொழுது அறிவிப்பார். கூட்டணியில் நம்ம கூட்டணி கட்சிகளும் நிறைய பேர் வந்து நிறைய கோரிக்கை வைப்பாங்க. முக்கியமான பொறுப்புகள் நம்ம எடுத்துக்கிறோம். கூட்டணி கட்சிகளுக்கும் முக்கியமான பொறுப்புகளையும் நம்ம வந்து கொடுக்குறோம் அந்த அமைச்சரவையில். அதனால் வந்து இங்கே வந்து பிரச்சனை வர வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் அவங்களுடைய கோரிக்கை ஏதாவது வேறு ஏதாவது மாற்று கோரிக்கை வைத்தால் அதை வந்து கண்டிப்பாக பரிசீலனை செய்யப்படும். அடுத்த கட்டமாக காங்கிரஸ் அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு என்னென்ன பற்றி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான். காங்கிரஸும் நம்ம கூட்டணிக்குள்ளே வராங்க. அதை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன், நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஓகே, இப்போதைக்கு நம்மளுடைய கட்சியில் கல்வி, நம்மளுடைய பாஜக கூட்டணி ஆட்சியில் கல்வி அமைச்சராக நம்முடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் ராம சீனிவாசன் கல்வித்துறை அமைச்சராக வரார், பொறுப்பேற்க போகிறார். அதற்கான ஏற்பாடுகள் ரெடியாக இருக்குது. தேர்தலில் நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கிறோம். நம்மளுடைய கட்சியில் இருக்க எல்லாருமே அமைச்சர் ஆகிறாங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது.